வணக்கம் முருகன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திலிருந்து இன்பநிதி அவர்கள் கலைஞர் டிவியினுடைய முக்கியமான பொறுப்பில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இதை போன்ற நல்ல வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தொகுத்து எங்களால் வழங்க முடியும். சரி, இப்போ நேராக வீடியோக்குள்ளார போகலாம். கலைஞருடைய குடும்பத்திலிருந்து ஒவ்வொருவராக முதலமைச்சராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் தற்பொழுது இன்பநிதி அவர்கள் எதிர்காலத்தில் முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற காரணத்திற்காக தற்பொழுது கலைஞர் டிவியில் ஒரு முக்கியமான பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. முதல்ல கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் அண்ணாதுரை அவர்கள். அவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்த karunanidhi அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று பொருளாதார ரீதியாகவும், தமிழகத்தினுடைய பொருளாதாரம் கிடையாது, தமிழக மக்களுடைய பொருளாதாரம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்காற்றியவர். அதற்கு அடுத்தது தற்பொழுதைய முதலமைச்சர் mk stalion அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டு அவருடைய குடும்ப பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக எதிர்காலத்தில் udhiyanidhi stalion அவர்கள் முதலமைச்சராக வரப்போகிறார். அதற்குண்டான பொருளாதார மேலாண்மையை தற்பொழுது சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார் udhiyanidhi stalion அவர்கள். அந்த வரிசையில udhiyanidhi stalion அவருடைய மகன் இன்பநிதி லண்டன்ல நிதி மேலாண்மை படிச்சுட்டு தற்பொழுது கலைஞர் டிவியில முக்கியமான பொறுப்பில் அமர்த்தப்படுகின்றார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் தான் எதிர்காலத்தில் 4வது தலைமுறை முதலமைச்சர். அதனால நிதி மேலாண்மையை தமிழகத்தில் சிறப்பாக செய்யணும். எந்த நிதின்னு கேட்டீங்கன்னா, லட்சக்கணக்கான கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்திலேயே லட்சக்கணக்கான கோடி ஊழல் பண்ணி அந்த நிதியை சிறப்பாக கையாண்டு கட்சியை வளர்த்தணும், குடும்பத்தை வளர்த்தணுங்கிறதுக்காக தற்பொழுது கலைஞர் டிவியில் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. காட்டுல சிறுத்தை தன்னுடைய குட்டிக்கு எப்படி வேட்டையாடணும்னு சொல்லிக் கொடுக்கும், அதே போல தமிழ்நாடு அப்படிங்கிற காட்டுல இந்த சிறுத்தை எப்படி வேட்டையாடணும் அப்படிங்கிறத கலைஞர் டிவியில பொறுப்பில் அமர்த்த வைக்கப்பட்டு இவருக்கு அந்த அனுபவம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சரி, இவர் கலைஞர் டிவியில பொறுப்பு ஏற்ற உடனே முதன் முதலாக தமிழகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த அமைச்சர் என்ற முறையில் துரைமுருகன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். ஏன் துரைமுருகன் வாழ்த்து தெரிவிச்சிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மையான குடும்ப தொண்டர். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அமைச்சர் ஆன உடனே சட்டமன்றத்தில் பேசினார். நான் கலைஞனுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தேன், தற்போது mk ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கின்றேன், வருங்காலத்தில் udhiyanidhi ஸ்டாலினுடைய அமைச்சரவையிலும் அமைச்சராக இருப்பேன், அதற்கு பிறகு இன்பநிதியினுடைய அமைச்சரவையிலும் அமைச்சராக வருவேன். அதனால என்னுடைய சமாதியினால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமை அப்படின்னு எழுதி வைங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த அடிப்படையில் தான் இன்பநிதிக்கு தற்பொழுது முதன்முறையாக முதல் நபராக வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக இன்பநிதி அவர்கள் முதலில் ஒரு சினிமாவில் நடிக்க வைப்பாங்க, கதாநாயகன் நடிக்க வைப்பாங்க. அதன் பிறகு ஒரு 5-6 படம் நடித்து முடித்த பிறகு எந்த கட்சியில் எந்த பொறுப்பும் இவர் வகிக்க மாட்டார், கட்சிக்கு இவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு முதல்ல போல்டா பேட்டி கொடுப்பாங்க. அதன் பிறகு கட்சியில ஏதாவது ஒரு தொகுதியில நிறுத்தி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அடுத்ததாக ஒரு அமைச்சர் பதவி, அதன் பிறகு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும், அதன் பிறகு முதலமைச்சர் பதவி. இப்படி வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நிதியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிதியும் உயர்த்துவதற்காகத்தான் இப்பொழுது அந்த பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக யாராவது இன்பநிதிக்கு நெருக்கமாக ஆக வேண்டும், இல்லை இன்பநிதியினுடைய அமைச்சரவையில் எம்எல்ஏவோ அல்லது அமைச்சரோ அல்லது ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்பநிதி ஆட்சி காலத்துல முக்கிய பொறுப்பு வகிக்கணும்னா இன்னைக்கே ஒரு இது தொடங்கிருங்க, அதாவது ரசிகர் மன்றம் தொடங்கிருங்க. எதிர்காலத்தில் அது உங்களுக்கு மிக பலமான ஒரு வாய்ப்பாக அமையும். லேட் ஆச்சுன்னா வேற யாராவது முந்திக்கோங்க. அதனால உடனடியாக இன்பநிதி ரசிகர் மன்றம் அப்படின்னு தொடங்கி அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி அதை நேராக தலைமை குடும்பத்திற்கும் அனுப்பி வைத்து உங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள், பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல ராஜராஜ சோழன் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ, எதிர்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்திலிருந்து ஒரு எம்எல்ஏ வரப்போகிறார், ஒரு முதலமைச்சர் வரப்போகிறார். அதற்கடுத்ததாக ஆதரவு டிவி சேனல்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 7-8 டிவி சேனல் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம் விலைக்கு வாங்கிட்டாங்க. அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை தான் அந்த சேனல் போடுவாங்க, நியூஸாக போடுவாங்க. இப்பொழுது இன்பநிதி அவர்கள் திராவிட கலைஞர் டிவியில முக்கிய பொறுப்பில் அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி சிறப்பான விவாதங்கள்லாம் டிவியில் நடத்தப்படும். தமிழகத்தை காப்பாற்ற கலைஞர் குடும்பத்தினுடைய 4வது வாரிசை தவிர வேற யாரும் எதிர்காலத்தில் கிடையாது. அதனால் இவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்போம். மிகச்சிறந்த தேசவாதியாக தமிழ் பற்றுடையவராக செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு விவாதம்லாம் நடத்துவாங்க. அதை போலவே ஒரு 50க்கு மேற்பட்ட யூடியூப் சேனல்லாம் பணத்தை கொடுத்து நடத்துறாங்க. அவர்களும் இவருடைய புகழை பாடுபவர்களாக இருப்பார்கள். இது அடுத்து அது மட்டும் இல்லாமல் இப்பதான் கலைஞர் டிவிக்கு வந்திருக்கிறாரு. மூத்த அமைச்சர்கள் ஒவ்வொருவராக சென்று வாழ்த்து தெரிவிப்பார்கள், தங்களை தாங்களே அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களாம் எதிர்காலத்துல அந்த இன்பநிதியுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கணும்னா இதை போன்ற வழக்கமான நடைமுறைகளை கையாள வேண்டி இருக்கும். அடுத்ததாக அரசியல். முதலீடே இல்லாத ஒரு தொழில் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் அரசியல். அதுவும் அந்த தொழிலில் ஒரு ரூபா கூட நீங்க போடவும் தேவையில்லை, ஒரு ரூபா கூட நஷ்டமும் ஆகாது, லாபம் மட்டுமே அதில் வரும். அதுவும் முக்கியமான அரசியல்வாதியாக அரசியல் கட்சிகளாக இருந்தால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீங்க ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கலாம். அதனால தான் இந்த தொழிலுக்கு இன்பநிதி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான கோடி ஊழலாக அடித்து சம்பாதிச்ச பணத்தெல்லாம் காப்பாற்றணும், எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான கோடி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தொழிலுக்கு இன்பநிதி அவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் பல்கலைக்கழகங்கள் எல்லாமே இப்பொழுது வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்பநிதிக்கு ஏதாவது பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக நியமிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அடுத்ததாக Karunanidhi அவர்களைப் போல முரசொலியினுடைய ஆசிரியராக வெகு விரைவில் நியமிக்கப்படுவார். அதைத் தொடர்ந்து சினிமாவுக்கு வசனமும் பாடல்களும் எழுதுவார். அதைத் தொடர்ந்து திராவிட கொள்கையை தமிழ்நாடு முழுக்க பரப்ப பாடுபடுவார். பெரியாரினுடைய பகுத்தறிவு கொள்கைகள், ஜாதி மறுப்பு, இப்படிப்பட்ட முக்கியமான கொள்கைகளெல்லாம் பரப்புவதற்காக அனுப்பி வைக்கப்படுவார். அடுத்ததாக திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற வீரமணி அவர்களுடன் முதல் முதலாக ஆசீர்வாதம் பெற்று, இரண்டாவதாக தொல் திருமாவளவன் அவர்களுடன் ஆசி பெறுவதற்காக அனுப்பி வைக்கப்படுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, தொல் திருமாவளவனுடைய வச்சு தான் இவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதனால அவர்களுடைய ஆதரவு தேவை அப்படிங்கிறதுனால முதன் முதலில் தொல் திருமாவளவன் அவர்களுடன் ஆசி பெறுவதற்காக இன்பநிதி அழைத்து செல்லப்படுவார். அது அடுத்ததாக மொத்தத்தில் இந்த அடிமை கூட்டம் எல்லாமே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அடிமை கூட்டம் எல்லாமே இன்பநிதியை வரவேற்க தொடங்கிவிட்டார்கள். மன்னருடைய புகழ் பாடி பொற்காசுகளை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். பொற்காசு என்றால் அமைச்சர் பதவி, வட்டம், மாவட்டம், இந்த பதவியெல்லாம் பெறுவதற்காக இதை இன்பநிதியினுடைய புகழை பாடப்போகிறார்கள். வாழ்க தமிழ், வாழ்க தமிழனுடைய பகுத்தறிவு, பகுத்தறிவு தமிழன் வாழ்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.